அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எனது தமிழ் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் என்னன்னு சொன்னால் இஸ்மு லமீர். நம்ம ஏற்கனவே இஸ்மு இஷாரான்னு பார்த்தோம். இந்த இஸ்மு இஷாராவுக்கு தமிழ் அர்த்தத்தை கூகுள் டிரான்ஸ்லேட்டில் தேடி பார்க்கும்போது ஆர்ப்பாட்டமான பேர் சொல்லுன்னு வந்துச்சு. இதை எப்படி ஆர்ப்பாட்டம்னு சொல்கிறது? ஏன்னா சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய சொல்லுங்கிறதுனால அது சுட்டி காட்டுறதுக்கு தானே பயன்படுத்த முடியும். ஆர்ப்பாட்டம்னு வருதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூகுள் கூகுள் டிரான்ஸ்லேட்டை நம்பாமல் நம்ம அதுக்கு ஒரு சுட்டு பெயர் சொல்லுன்னு ஒரு பேரை நம்ம வச்சோம். ஆனால் சுட்டு பெயர் சொல்லுன்னு வைக்கக்கூடிய சமயத்தில் இஸ்முல் லமீரும் சுட்டு பெயர் சொல்லா இருக்குது. இப்போ ரெண்டு சுட்டு பெயர் சொல்லும் நமக்கு குழம்பிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இதனுடைய விளக்கத்தை நீங்கள் அவசியம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அல்லாஹுடைய கிருபையை கொண்டு ரெண்டுக்கும் உண்டான வித்தியாசம் புரிஞ்சிடும். இஸ்மு இஷாராவுக்கும் இஸ்முல் இஸ்முல் லமீருக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, இஸ்மு இஷாரால சொல்லப்படக்கூடிய ஹாதாவோ தாலிக்கவோ இது எல்லாமே செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ், அதாவது நான் உங்களுக்கு புரியுறதுக்காண்டி சொல்றேன், செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பொருளுக்காக வேண்டி அல்லது ஏதாவது ஒரு கட்டடத்தை குறிக்கவோ ஏதாவது ஒரு சாதாரண விஷயங்களை குறிக்கத்தான் என்ன செய்யும், இது பயன்படும். அதாவது அக்ரிணைக்காக, உயர்திணைக்காண்டி இல்லை, அக்ரிணைக்காக வேண்டி செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஹாதா தாலிக்க பயன்படும். இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் என்ன செய்வாங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா உயர்திணைக்காக வேண்டி பயன்படுத்துவாங்க. உதாரணமா அவன், தாலிக்க ரஜுலுன், அந்த மனிதன், அவன் மனிதன், ஹாதா ரஜுலுன் அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ். ஆனா மேக்சிமம் வந்து ஹாதா தாலிக்கங்கிறது வந்து பொருளுக்கு மற்ற அக்ரிணையான வஸ்துக்களுக்காக வேண்டி தான் பயன்படுத்தப்படும். ஆனா அதே போலதான் இஸ்முல் லமீரும் சுட்டு பெயர் சொல் தான். ஆனா இது வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னு இல்லை, நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து மனிதர்களுக்காக வேண்டி மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அதாவது அதுதான் மொத்தம் மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டும் பதினாலு வார்த்தைகள். இது அவன், ஹுவ அவன் ஒருவன், ஹுமானா அவர்கள் இருவர், ஹும்னா அவர்கள் பலர், ஒருமை இருமை பன்மை. ஹுவ ஹுமா ஹும், ஹியனா அவள், ஹுமானா அதே தான், அதுக்கும் இதுக்கும் ஒரே மாதிரி தான். ஹுவ ஹுமானா அவர் அவர்கள் இரண்டு பெண்கள், ஹுன்னனா அவர்கள் பல பெண்கள். அதாவது அவன் ஆண் பாலுக்கு வரும், இது அவள் பெண் பாலுக்காக வேண்டி வரும் அவள்.
அந்த அப்படின்னு சொன்னா முகாத்தப். முகாத்தப்னா முன்னாடி இருக்கக்கூடியவங்க, ஆப்போசிட் பர்சன். நீ அன்துமானா நீங்கள் இருவர், அன்தும்னா பலர், பலர் நீங்கள் இருவர் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இருவர் பலர். அன்தி அப்படின்னு சொன்னா பெண்ணுக்கு குறிக்கக்கூடியது நீ. அதுவும் நம்ம தமிழ்லையும் பெண்ணுக்கும் நீ தான், ஆணுக்கும் நீ தான். ஆனா இதுல வந்து அந்த அந்தி, இது அந்தன்னு சொல்லணும், இது அந்தி. அன்துமா அன்துன்ன, அன்துன்ன, அந்த அன்துமா அன்தும். புரியுதாமா? இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது அன நஹ்னு, நான் நாங்கள். இதுல மட்டும் நாங்கள் இருவருங்கிறதுக்கு ஒண்ணு கிடையாது. அதாவது தேர்ட் பர்சனை சொல்லும் போதும் மூணு இருக்குது. ஹுவ ஹுமா ஹும், ஹுவ ஹுமா ஹும், ஹிய ஹுமா ஹுன்ன. அந்த அன்துமா அன்தும், அன்தி அன்துமா அன்துன்ன, அன நஹ்னு. இவ்வளவுதாங்க. இதுதான் இஸ்முல் அமீருடைய வார்த்தைகள். இது எப்படி பயன்பாட்டுக்கு வருங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் இதுல நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இப்போ ஹுவாவை எப்படி பயன்படுத்துவோம்? ஹுவ ரஜுலுன், ஹுவ அவன் மனிதன், ஹுவ ரஜுலுன். அல்லது இன்னும் நல்லா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஹுவ மஜ்னூன், மஜ்னூன் அவன் பைத்தியம், அவன் பைத்தியம். அந்த இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும்? அந்த நீ ஜக்கியுன், நீ ஜக்கியுன், நீ அறிவாளி. அவன் பைத்தியம், நீ அறிவாளி. அன அன நான் மஸ்ரூருன், மஸ்ரூருன் அப்படின்னு சொன்னா மகிழ்ச்சியானவன். அன மஸ்ரூருன். இதையே அப்படியே ரெண்டா நீங்க பிரிக்கணும்னா இப்ப இதையே நம்ம ஹுமான்னு போட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இது எழுதிக்கிட்டே இருக்க முடியாது. இப்ப இந்த ஹுவாவை அழிச்சிட்டு ஹுமான்னு போட்டோம்னு சொன்னா ஹுமா, இதையும் நம்ம ஹுமான் ஆக்கிடுவோம், இதையும் ஹுமான் ஆக்கிடுவோம். ஹுமா இங்க என்ன பண்ணணும்? மஜ்னூ நானி, மஜ்னூ நானி. அன்துமா ஜக்கியானி, அன்துமான்னு போட்டோம்னா ஜக்கியானி. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளுங்க. இந்த பதினாலு வார்த்தை உங்களுக்கு ஈஸியா ஒரு அழகா சொல்லலாம். ஹுவ ஹுமா ஹும், ஹிய ஹுமா ஹுன்ன, அந்த அன்துமா அன்தும், அன்தி அன்துமா அன்தும்ன அன நஹ்னு, அவ்வளோதாங்க. இதை நீங்க பேச்சு வழக்கில் போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரியும். இப்போ ரொம்ப முக்கியமான இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ரெண்டு இருக்கு. அதாவது இஸ்மு இஷாராவுக்கும் இஸ்மு லமீருக்கும் உண்டான வித்தியாசம் என்னன்னா, இஸ்மு இஷாரா யாருன்னு சொன்னா இந்த ஹாதா தாலிக்க, இதுக்கு வந்து ஒரு மோசமான பழக்கம் ஒன்று இருக்குங்க. முன்னாடி யாரு வந்தாலும் சரி, யா என்ன மாறினாலும் சரி, இது மாறவே மாறாது. இப்போ உதாரணமா முலாஃப் முலாஃபிலேயே நம்ம படிச்சிருக்கோம். கிதாபு ரஜுலின், கிதாபு கிதாபு ரஜுலி, கிதாபு ரஜுலினா ஒரு மனிதனுடைய புத்தகம். அதாவது மாரிஃபாவோட சேர்ந்து இதுவும் மாரிஃபாவாகிறது. ஆனா இந்த ரஜுலுங்கிறது ரஜுலின்னு மாறிடுச்சு. ஆனா இது இருக்கே, ஹாதா இருக்குதே, இதுக்கு வந்து மாறக்கூடிய பழக்கமே கிடையாது. உதாரணமா கிதாபு ஹாதா, இவனுடைய புத்தகம்னு வச்சுக்கோங்களேன், ஹாதான்னு அப்படியே தான் இருக்கும், ஹாதான்னு அப்படியே தான் இருக்குமே தவிர இது வந்ததுனால கீழே ஹாதின்னு மாற்ற முடியுமானா முடியாது. இது எதுல போட்டாலும் அப்படியே கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அப்படியே தான் இருக்கும். அதை நம்ம என்ன செய்ய முடியாது. இப்போ உதாரணமா ஃபீ தாலிக்க, இப்போ ஃபீ அதாவது ஜாரு மஜூரு நம்ம படிச்சோம்ல, இப்போ ஃபீ தாலிக்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஃபீ தாலிக்க அப்படின்னு சொல்லி ஃபீ தாலிக்க, இந்த ஃபீ நுழைஞ்சதுனால தாலிக்கின்னு வருமானா வராது. இது இதனுடைய குணத்தை மாத்திக்காது. ஆனா நாம புரிஞ்சுக்கணும் இது வந்து ஜேருடைய நிலையில இருக்கு, ஜபருடைய நிலையில இருக்குன்னு அது முன்னாடி இருக்கிற க நிலையை வச்சு நம்மளா புரிஞ்சுக்கலாமே ஒழிய, ஆனா அது என்ன செய்யாதுங்க, அது தெரியாது. அப்ப பாத்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமுமே என்ன செய்ய மாட்டேங்குது, வர மாட்டேங்குது. அப்ப இஸ்மு இஷாரா ஜாருடைய எழுத்து முன்னாடி வந்தாலும் ஃபீ தாலிக்கன்னு தான் இருக்குமே தவிர தாலிக்கின்னு மாறாது. ஆஹ் மௌசு சிஃபத்தா வந்தாலும் முத்து இது அது என்னது முலாஃப் முலாஃபிலையா வந்தாலும் அது ஜேருடைய நிலைக்கு வராது, அதே நிலையில அப்படியே தான் இருக்கும். ஆனா இந்த இஸ்மு லமீர் இருக்குது, இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னைய மாத்திக்குங்க. இப்போ உதாரணமா ஆஹ் ஹுவ அப்படின்னா தனியா இருந்தா சில பேர் சொல்லுவாங்கல்ல, தனியா இருந்தா நல்லா இருக்கேன்பா, ஆனா இன்னொரு ஆளோட சேர்ந்தா மாறிடுறான்ப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஹுவ இருக்குது. எதோட சேர்ந்தாலும் அது அந்த வாவை விட்டுரும், அல்லது ஏதாவது ஒரு எழுத்தை விட்டுரும். இப்போ உதாரணமா எடுத்துக்கோங்களேன், அவனுடைய புத்தகம்னு வச்சுக்கோங்க, அவனுடைய புத்தகம், இத கித்தாபு ஹுவ அப்படி அப்படி சொல்ல முடியாது. கித்தாபு ஹுவன்னு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. எப்படி சொல்லுவாங்க அரபிகள்? கித்தாபு ஹூ, கித்தா புஹு, கிதாபுஹு. நம்ம கலிமா சொல்றோமா இல்லையா? கிதாபுஹு. அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு. அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹுன்னு நம்ம சொல்றோமா இல்லையா? அதே மாதிரி இந்த ஹூ வந்து என்ன ஆயிரும்? ஹுவங்கிறது ஹூவா மாறிடும். அதாவது அவனுடைய உன். அதுவே நீங்க அந்த அந்தும் அந்திம்க்கும் பார்த்தோம்னு சொன்னா அந்த அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணமா உன்னுடைய புத்தகம், உன்னுடைய புத்தகம் அப்படிங்கிறத உன்னுடைய புத்தகம், இத கிதாபு அந்தன்னு சொல்ல மாட்டாங்க. கிதாபு கிதாபு க, கிதாபு க, உன்னுடைய புத்தகம். புரியுதாங்க? இத எல்லா லமீர்லையும் எப்படி போடுறதுன்னு நான் வந்து கிதாபை வச்சு உங்களுக்கு ஈஸியா புரிய வைக்கிறேன். அதை வச்சு நீங்க மற்ற வார்த்தைகளை போட்டு ட்ரை பண்ணி பார்த்துக்கங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப ஹுவ ஹுமா ஹும் ஹிய ஹுமா ஹுன்ன, இது வந்து உன்னுடைய என்னுடைய அவருடையன்னு அப்படி மாறும் போது என்னவா மாறும், அல்லது உடையன்னு ஆகும் போது முலா முலாஃபிலியம் ஆகும் போது என்னவா ஆகுங்கிறத சிம்பிளா நான் உங்களுக்கு எழுதியிருக்கேன். ஹுவ கிதாபுஹு, கிதாபுஹுனா அவனுடைய புத்தகம். நான் வந்து ஹதீஸ்ல நம்ம அதிகமா பார்ப்போம்ல, ரலியல்லாஹு அன்ஹு, ரலியல்லாஹு அன்ஹா, இப்படிலாம் நம்ம படிச்சிருக்கோம். ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுங்க. அப்ப அன்ஹு ஏன் மாறுது? அன்ஹுவ தான். ஆனா வந்து என்ன ஆயிரும், முலாஃப் முலாஃபிலேயாவோ அல்லது ஜாரு மஜ்ரூராவோ அல்லது எதுலையாவது போய் சேரும் போது அந்த வாவ் என்ன ஆயிரும், பிரேக்கப் ஆயிரும். கிதா புஹு. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்கள் இருவருடைய கிதாப்னா கிதாபு ஹுமா. மூணாவது பாருங்க, ஹும் அப்படின்னா கிதாபு ஹும், அவர்களுடைய புத்தகம். ஹிய அப்படின்னா பெண்பால், கிதாபுஹா அவளுடைய புத்தகம். ஹுமானா இப்ப பாருங்க, இதுலயும் ஹுமானா அதே தான், இதுலயும் ஹுமானாலும் அதே தான், கிதாபு ஹுமா அந்த இரு பெண்களுடைய புத்தகம். ஹுன்ன அப்படின்னா கிதாபு ஹுன்ன அந்த பல பெண்களுடைய புத்தகம். இது வந்து அதர் பர்சன், இதுக்கு வந்து காயிபு காயிபுன்னு சொல்லுவாங்க. இது வந்து முகாத்தப்னு சொல்லுவாங்க அரபில, ஆப்போசிட் பர்சன். அந்த அப்படின்னு சொன்னா கிதாபுக்க, அந்தங்கிறது கேவா மாறிடுது, கிதா புக்க. அந்துமா நீங்கள் இருவர்னா கிதாபுக்குமா உங்கள் இருவர்கள் இருவருடைய புத்தகம். அந்தும் நீங்கள் பலர், கிதாபுக்கும் குவ கும் க குமா கும். பெண்பாலுக்கு வந்து அந்தினா கிதாபுக்கி, இங்க கேன் வரும், கேன் வந்தா ஆண்பால். இதுவே கிதாபுக்கின்னு சொன்னா பெண்பால். அதே போல குமா அதே மாதிரிதான் கிதாபு குமான் தான் வரும். இதுல எப்படி கிதாபு ஹுமா, இங்கேயும் கிதாபு ஹுமா இருவர்ல ஒரே மாதிரி வருதோ அதே போல இதுலயும் இருவர்ல ஒரே மாதிரி வரும். கிதாபு குமா அன்துமானாலும் கிதாபு குமான்னு வரும். இந்த அன்துன்னைக்கு வந்து கிதாபு குன்ன, இதுவும் அதே மாதிரி தாங்க. கிதாபு குன்ன முடிஞ்சா? கிதாபு குன்ன, நீங்கள் பெண்கள் பலருடைய புத்தகம். நீங்கள் அப்ப க குமா கும் கி குமா குன்ன, இந்த அனக்கு வந்து யா வந்துருங்க. கிதாபி என்னுடைய புத்தகம், கலபி என்னுடைய பேனா. இங்க யா இருக்கிறதுனால இங்க பேஷ் வராது, ஜேர் தான் வரும். யாருக்கு முன்னாடி எழுத்து ஜேரா தான் இருக்கும், அது ஒரு எக்ஸ்ட்ரா சட்டம். அப்ப கிதாபி என்னுடைய புத்தகம். அதுவே எங்களுடைய புத்தகம்க்கு வந்து கிதாபு நா, புரியுதா? இன்னா குன்னா இப்படிலாம் நம்ம பார்க்குறோமா இல்லையா? அப்ப நஹ்னு வந்து முலாஃப் முலாஃபிலையாவோ அல்லது வேற இதோட சேரக்கூடிய சமயத்துல இப்படி மாறிடும். இவ்வளவுதாங்க இஸ்முல் லமீர். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல உங்களுக்கு விரிவான தம்ரீன்களோட சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.